Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா பத்தாம் வகுப்பு கணக்கு பாடம் பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் பத்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எஃப் அப்படிங்கிறது மைனஸ் ஃபைவ் கமா நைன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ஆர் என்ற சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது அப்படின்ட்டு இந்த ஒரு சார்பு மூணு சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு, அடுத்து வந்து ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோருன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்போ அப்படின்னா இப்போ எக்ஸுங்கிற வேல்யூ இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மைனஸ் ஐந்து ஐந்தை விட அதிகமாக இருக்கும் பொழுதும் ப்ளஸ் டூவை விட சின்னதாக இருக்கும் பொழுதும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நம்ம பக்கத்தில் அது என்னென்ன நம்பர்ஸ்லாம் வரும்னு எழுதி வச்சுக்கணும். இப்போ இது வந்து மைனஸ் ஐந்து ஐந்தை விட அதிகம், இந்த ஈக்குவல் போட்டிருந்தா அந்த நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும் இல்லையா? அப்போ மைனஸ் ஐந்து, மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, சைபர் ஒன்று. ஏன்னா ரெண்டு எடுக்கக்கூடாது, இது வந்து ரெண்டை விட சின்னது தான், அதனால அப்படி பக்கத்தில் எழுதி வச்சுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் ஒன்று இந்த சார்பை எப்போ பயன்படுத்தணும்னா எக்ஸோட வேல்யூ வந்து ப்ளஸ் டூ டூவை விட பெருசாகவும் சிக்ஸை விட சின்னதாகவும் இருக்கிறப்ப அப்போ வந்து என்னென்ன நம்பர்லாம் வரும்? அப்போ ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும், அப்படி தானே ஈக்குவல் போட்டிருக்காங்க. அப்போ ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எடுத்துக்கிடக்கூடாது, சரியா? இப்படி இருந்ததுன்னா இந்த சார்பு பயன்படுத்தணும். இப்போ வந்து எக்ஸோட மதிப்பு வந்து ஆறு, அதாவது ப்ளஸ் ஆறு ஆறை விட பெருசாக இருக்கணும், ப்ளஸ் ஒன்பது ஒன்பதை விட சின்னதாக இருக்கணும், சரியா? அப்படிங்கிறப்ப நம்ம த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோருங்கிற இந்த சார்பை பயன்படுத்தணும். அப்போ என்னென்ன நம்பர்ஸ்லாம் வரும்? ஆறு ஏழு எட்டு ஒன்பது. ஏன்னா ஆறையும் எடுத்துக்கணும் ஒன்பதையும் எடுத்துக்கணும், சரியா? இந்த பக்கத்தில் இப்படி எழுதி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வரையறுக்கப்படுகிறது எனில் பின்வருவனவற்றை காண்க அப்படின்னு ஒரு நாலு சம் கேட்டிருக்காங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? F of minus three plus f of two இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு சம் எழுதிக்கோங்க, f of minus three plus f of two. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீனா நம்ம எந்த சார்பை பயன்படுத்தணும், அதுக்கு தான் சைடில் நம்பர் எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டோம் மைனஸ் த்ரீ இந்த ஃபஸ்ட் இதில் வருது. அப்போ என்ன பண்ணணும்? சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிற இந்த சார்பை பயன்படுத்தணும். அப்போ சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று, அப்போ நம்ம எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும்? மைனஸ் த்ரீயை பிரதியிடணும். அப்போ six into minus three plus ஒன்று, சரியா? இது minus into plus, plus into minus அப்படின்னா நமக்கு என்ன வரும்? மைனஸ் வரும். இரண்டும் ஒரே, நமக்கு ரெண்டு மைனஸ் இருந்தால் ப்ளஸ் ஆயிரும், ரெண்டு ப்ளஸ்னால் ப்ளஸ், ஏதாவது ஒன்று மைனஸாக இருக்கிறப்ப என்ன வரும்? மைனஸாக வரும். அப்போ வந்து ஆறையும் மூணையும் நம்ம பெருக்கிறப்ப என்ன வரும்? மைனஸ் பதினெட்டு வரும், ப்ளஸ் ஒன்று, சரியா? அப்போ இப்போ இதுக்கு வேல்யூ என்ன? மைனஸ் பதினேழு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீயோட வேல்யூ வந்து மைனஸ் பதினேழு. அடுத்து எஃப் ஆஃப் டூவை கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் டூங்கிறது எந்த லிமிட்டில் வரும் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ரெண்டுலேருந்து அஞ்சு வரைக்கும் செகண்டு சார்பை பயன்படுத்தணும், சரியா? ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுங்கிற சார்பை பயன்படுத்துகிறோம். பயன்படுத்துகிறப்ப என்னது? ஃபைவ் இன்ட்டு எக்ஸுங்கிற இடத்துல என்ன போடணும்? நமக்கு ரெண்டு போடணும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னால் அந்த ரெண்டுக்கு மட்டும் ஸ்கொயர், டூ ஸ்கொயர், சரியா? மைனஸ் ஒன்று. இப்போ ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்?
நாலு வரும். டூ டூ சார் ஃபோர். அப்போ அஞ்சையும் நாலையும் இப்போ என்ன பண்ணுறோம்? ம பெருக்கிறோம். பெருக்கிறப்ப என்ன வரும்? ஐநாங் இருபது வரும். இந்த மைனஸ் ஒன்று பண்ணோன்னா நமக்கு பத்தொன்பது வரும். ப்ளஸ் பத்தொன்பது. ஏன்னா பெரிய நம்பருக்குடைய சிம்பிள் தான் போடணும். அப்போ வந்து இருபது ப்ளஸ் இருபது மைனஸ் ஒன்று ப்ளஸ் பத்தொம்போது. அப்போ எஃப் ஆஃப் டூ வந்து பத்தொம்போதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து என்ன பண்ணணும்? இதை ரெண்டையும் கூட்டணும் இல்லையா? அப்போ f of minus three plus f of two is equal to f of minus த்ரீயோட மதிப்பு மைனஸ் பதினேழு, எஃப் ஆஃப் டூவோட மதிப்பு பத்தொன்பது. மைனஸ் பதினேழு பத்தொம்போது. அப்போ என்ன வரும் நமக்கு? ப்ளஸ் டூ வரும். சரியா? அப்போ இந்த சம் எழுதிக்கோங்க. F of minus three plus f of two அப்படிங்கிறோட மதிப்பு என்னது நமக்கு? இரண்டு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? ஃபஸ்ட்டு சம் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து செகண்ட் கணக்கு பாருங்கள். F of seven minus f of one. அப்போ எஃப் ஆஃப் செவன் அப்படிங்கிறப்ப அது எந்த சார்பை நம்ம எடுத்துக்கிடணும்? ஆறு ஏழு எட்டு ஒன்பது வந்தால் நம்ம மூணாவதாக இருக்கிற சார்பை எடுத்துக்கணும். த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோருங்கிற சார்பை எடுத்துக்கணும். சரியா? இப்போ எக்ஸுங்கிற இடத்துல ஏழை பிரதியிடுறோம், மைனஸ் ஃபோர். மூணையும் ஏழையும் நம்ம பெருக்கணும்னா என்ன வரும்? இருபத்தொன்று வரும். மைனஸ் ஃபோர் பண்ணால் நமக்கு என்ன வரும்? பதினேழு வரும். சரியா? அப்போ எஃப் ஆஃப் செவனோட மதிப்பு பதினேழு. அடுத்து எஃப் ஆஃப் ஒன்று. எஃப் ஆஃப் ஒன்றுன்னா நம்ம எந்த சார்பை யூ பயன்படுத்தணும் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ மைனஸ் ஃபைவ்லேருந்து ப்ளஸ் ஒன்று வரைக்கும். அப்போ ஒன்று அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு சார்பை சிக்ஸ் எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுங்கிற சார்பை பயன்படுத்தணும். அப்போ எக்ஸுங்கிற இடத்துல ஒன்றை பிரதியிடணும். ஆறையும் ஒன்றையும் பெருக்கணும்னா ஆறு வரும், ப்ளஸ் ஒன்று, அப்போ ஏழு. எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு நமக்கு ஏழு. நமக்கு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? F of seven minus f of one. அப்போ எஃப் ஆஃப் செவனோட மதிப்பு பதினேழு, எஃப் ஆஃப் ஒன்னோட மதிப்பு ஏழு, மைனஸ் ஏழு பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்? பத்து. இதுதான் f of seven minus f of ஒன்னோட ஆன்சர். இதில் மூணாவது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா two time f of four plus f of eight இதை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எஃப் ஆஃப் ஃபோர் கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் ஃபோர் அப்படிங்கிறப்ப எந்த சார்பை பயன்படுத்தணும்? ஃபைவ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்றுங்கிற சார்பை பயன்படுத்தணும். அப்போது ஃபைவ் இன்ட்டு இந்த ஃபோருக்கு ஸ்கொயர் பண்ணணும். சரியா? எக்ஸ் ஸ்கொயருங்கனால ஃபோருக்கு மட்டும் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இது ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? நாலையும் நாலையும் பெருக்குனா பதினாறு வரும். அப்போ ஐந்தையும் பதினாறையும் நம்ம பெருக்கி பெருக்கணும். பெருக்கிட்டு மைனஸ் ஒன்று பண்ணணும். அஞ்சையும் பதினாறையும் பெருக்கினா எண்பது வரும். அதுலேருந்து ஒன்றை மைனஸ் பண்ணிங்கன்னா எழுபத்தி ஒன்பது வரும். இது எதோட மதிப்பு? எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு. இப்போ எஃப் ஆஃப் எயிட் கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் எயிட்டுங்கிறப்ப எந்த சார்பு பயன்படுத்தணும்? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர். கரெக்டாக அந்தந்த நம்பருக்குரிய சார்பை பயன்படுத்தணும். த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோர் அப்படின்னா த்ரீ இன்ட்டு எக்ஸ் வர இடத்துல எயிட்டை பிரதியிடணும், மைனஸ் ஃபோர். மூணையும் எட்டையும் நம்ம பெருக்கணும்னா இருபத்தி நாலு வரும், மைனஸ் நாலு. இருபத்தி நாலில் நாலு போச்சுன்னா இருபது. சரியா? இப்போ நம்ம எடுத்து two times f of four plus f of eight. நம்ம வந்து எஃப் ஆஃப் ஃபோர் மட்டும் தான் நான் கண்டுபிடிச்சிக்கோம். எழுபத்தி ஒம்பது. டூ டைம்ஸ்க்குனால ரெண்டு இன்ட்டு எழுபத்தி ஒம்பது போட்டுக்கிறோம். சரியா? Plus twenty. அப்போது ரெண்டையும் எழுபத்தொம்போதையும் பெருக்கினா நமக்கு என்ன வரும்? நூற்றி ஐம்பத்தெட்டு ப்ளஸ் இருபது, ரெண்டையும் கூட்டினா நமக்கு நூற்றி எழுபத்தி எட்டு வரும். இதுதான் என்னது? Two times of f of four plus f of எயிட்டோட மதிப்பு. அப்போ தேர்டு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஃபோர்த்து. ஃபோர்த் என்ன கொடுத்துருக்காங்க? Two two times f of minus two Minus f of six divided by f of four plus f of minus டூன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ ஒன்று ஒன்றா செய்யலாம். இப்போ எந்த ஏதாவது இதில் உள்ள வேல்யூ ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோமான்னு பார்த்தோம்னா எஃப் ஆஃப் ஃபோர் மட்டும் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். எஃப் ஆஃப் ஃபோர் வந்து எழுபத்தி ஒன்பதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். எஃப் ஆஃப் ஃபோர் எழுபத்தி ஒன்பது. அடுத்து எஃப் ஆஃப் மைனஸ் டூ கண்டுபிடிக்கணும், எஃப் ஆஃப் சிக்ஸ் கண்டுபிடிக்கணும். சரியா? மைனஸ் டூ ரெண்டு இடத்துல வந்திருக்கு. அப்போ மைனஸ் டூவும் சிக்ஸும் கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூ அப்படிங்கிறது எந்த சார்பு எடுத்து பயன்படுத்தணும்னா ஆர் எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குல்லையா, இந்த சார்பை எடுத்துக்கிடணும். இப்போ எக்ஸுங்கிற இடத்துல மைனஸ் டூவை பிரதியிடணும். ப்ளஸ்ஸையும் மைனஸையும் நம்ம பெருக்கிறப்ப என்ன வரும்? மைனஸ் ஆறை ரெண்டையும் பெருக்கிறப்ப பன்னிரெண்டு. அப்போ மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? மைனஸ் பதினொன்று. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் டூக்கு மதிப்பு மைனஸ் பதினொன்று. அடுத்து எஃப் ஆஃப் சிக்ஸை கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் சிக்ஸுங்கிறப்ப எந்த சார்பு பயன்படுத்தணும்? த்ரீ எக்ஸ் மைனஸ் ஃபோருங்கிற சார்பை பயன்படுத்தணும். எக்ஸுங்கிற இடத்துல ஆறை பிரதியிடுங்க. ஆறையும் மூணையும் பெருக்கினா நமக்கு பதினெட்டு வரும். மைனஸ் நாலு, பதினெட்டில் நாலு போச்சுன்னா பதினாலு. இதுதான் எஃப் ஆஃப் சிக்ஸோட வேல்யூ. நம்ம எஃப் ஆஃப் ஃபோர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால் எஃப் ஆஃப் ஃபோர்னு போட்டு செவன்ட்டி நைன் அப்படின்னு எழுதிக்கிட்டோம். இப்போ இந்த கணக்கு எழுதுங்க. Two times of f of minus two minus f of six divided by f of four plus f of minus two. இப்போ பிரதியிடலாமா? இப்போ டூ டைம்ஸ் நம்ம ஒரு டைம் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? எஃப் ஆஃப் மைனஸ் டூ அப்போ வந்து அது ரெண்டு ரெண்டால் பெருக்கிக்கிடணும். டூ இன்ட்டு என்னது? மைனஸ் பதினொன்று. அடுத்து வந்து எஃப் ஆஃப் சிக்ஸோட வேல்யூ பதினாலு, அது இங்கே போட்டிருக்கோம் மைனஸ் பதினாலு. அடுத்து டிவைடட் பை எஃப் ஆஃப் ஃபோரோட மதிப்பு எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் இந்த சம்மில் உள்ள ப்ளஸ் போட்டிருக்கோம். எஃப் ஆஃப் மைனஸ் டூவோட வேல்யூ நமக்கு என்ன வருது? மைனஸ் லெவன் ப்ராக்கெட்டில் போட்டுக்கணும். சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டையும் மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ரெண்டு மைனஸ் பதினொன்று நம்ம பெருக்கிறப்ப என்ன வரும்? மைனஸ் இருபத்தி ரெண்டு. இந்த மைனஸ் பதினாலு அப்படியே போட்டுக்கோங்க. எழுபத்தி ஒன்பது. இந்த ப்ளஸ்ஸையும் இந்த மைனஸையும் பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? மைனஸ் பதினொன்று வரும். சரியா? இந்த குறியீடுகள்லாம் கரெக்டாக போட்டுக்கோங்க. அடுத்து இது ரெண்டுமே ஒரே குறியீடு தானே, மைனஸ் மைனஸ். அப்போ ரெண்டையும் கூட்டி அதே குறியீடை போட்டுக்கலாம். அப்போ பதினாலு இருபத்தி ரெண்டு ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு வரும். என்னது? மைனஸ் முப்பத்தி ஆறு பை எழுபத்தி ஒம்போதுலேருந்து பதினொன்று போச்சுன்னா நமக்கு அறுபத்தி எட்டு வரும். சரியா? அந்த பின்னமாக இருக்கிறப்ப நம்ம எவ்வளோ தூரம் சுருக்க முடியுமோ சுருக்கிக்கிடணும். இப்போ இது எந்த எந்த வாய்ப்பாடில் அடிக்க அடிக்கலாம் அப்படின்னா நமக்கு நாலாவது வாய்ப்பாடில் வரும். ஒம்பத்து நான்கா முப்பத்தி ஆறு, ஒரு நாங்க நான்கு, மீதி ரெண்டு, ஏழு நான்கு இருபத்தெட்டு. அப்போ மைனஸ் ஒன்பது பை பதினேழு. அப்போ இந்த கணக்கு எழுதிக்கோங்க. Two time of f of minus two minus f of six divided by f of four plus f of minus two. இதோட வேல்யூ என்னது? மைனஸ் ஒன்பது பை பதினேழு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kumari's Tution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.